செல்வ செழிப்பு யோகம் பெறப்போகும் கன்னிராசி அன்பர்களே, இந்த கன்னிராசிக்கு ஒரு வகையான யோகங்கள் வருதுங்க. அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். அது இந்த குரு பயிற்சி நடக்கிற காலகட்டத்தில் குரு பயிற்சி நடக்க போகிற அற்புதம் இந்த ராசிக்கு எப்படி வேலை செய்ய போகுது, ராசிக்கு பத்தாம் இடத்துல வருதுல்ல, அதை பற்றி பார்ப்போம். பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடமே ரொம்ப சிறப்பு நிறைய ராசிக்கு, அது இந்த ராசிக்கும். ஏன்னா இந்த வருஷம்தான் sani peyarchi இருக்குது, guru peyarchi இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது. சரி, இதோட முடிஞ்சதா அப்படின்னு பார்த்தா குரு பயிற்சியிலேயே பார்த்திங்கன்னா குரு மிதனத்துக்கு மாறுதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். மிதனத்துக்கு மட்டும் மாறுது, கடகத்துக்கு வேறு வரார். அப்போ ரெண்டு வகை, மொத்தம் மூணு ராசி மாறி மீண்டும் மிதனத்துக்கு வரார், அதிசாரத்துக்கு போகிறது. அப்போ மொத்தம் எவ்வளோ விஷயங்கள் நடக்க போகுது. அப்போ இந்த காலகட்டத்தில் ஆப்பர்ச்சுனிட்டி, கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக உங்களுக்கும் அமையும். அதை பற்றி பார்ப்போம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், விளக்கங்கள் கொடுக்கப்படும். முதல்ல இந்த ராசிக்கு நான் பேச போகிறது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம். திருமணம், கூட்டு, ம கணவன் மனைவி பிரச்சனை ஏற்பட்ட விரிசல்கள், உடல் உபாதை சம்மந்தப்பட்டது ஒன்றுனா பார்த்துருவோம். முதல்ல திருமணம் என்ற ஒரு விஷயம் இனிதே நடக்க போகுதுங்க. ஏழில் சனி இருக்கிறது தவறே இல்லை. உங்கள் ராசிக்கு குரு பார்வை உண்டு. இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் என்ன நடக்க போகுதுன்னா ராகு கேது விலகுது, அதுவே மிகப்பெரிய விஷயம். ஆறாம் இடத்தை தடை செய்யும் பவம் ஆறாம் இடம் ஏழுக்கு. ஆறாம் வீட்டை குரு பார்வை செலுத்துவதால் ஆறில் நின்ற கிரகங்கள் சுபகிரகமாக பாவித்து ஏழாம் வீட்டை வழிவிடுவதால் திருமணம் நடக்கக்கூடிய கால சூழ்நிலை ஒன்று. ஏழாம் வீட்டு வீடுகள் ச குடும்ப உறவுகள் சம்பந்தப்பட்ட விரிசல் இருந்தவங்க சேரக்கூடிய வாய்ப்புண்டு. தடைபற்ற திருமணங்கள் நடக்க வாய்ப்புண்டு. இப்போ திருமணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த பொதுவாக இந்த ராசிக்கு நான் சில காலங்களாக கோயிலில் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் ரிசப்ஷனை கிராண்டாக வைங்கன்னு சஜஷன் கொடுத்துட்ருக்கேன். ஏனென்றால் ஏழில் வருகின்ற சனியின் காரணமாக ஏழாம் வீட்டுக்கு சனி சம்மந்தப்பட்ட எளிமையாக வைக்கணும்னு அர்த்தம். கொஞ்சம் எளிமையாக இருந்தால், இல்லை மண்டபம் உங்கள் தகுதியோட கொஞ்சம் மண்டபம் சின்னதாக இருக்கணும். வரவங்க நாலு வாரம் சொல்கிறேன், என்னங்க மண்டபம் கார் பார்க்கிங் பத்தலை, கொஞ்சம் சந்துக்குள்ளே வந்துட்டிங்களா அப்படின்னு ரெண்டு வார்த்தை சொன்னாங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளை நல்லா இருக்க போகிறாங்கன்னு அர்த்தம். ஏழில் சனி இருக்கிற ஜாதக ஜாதக ரீதியாகவே இருந்தால் ஆகா ஓகோன்னு பு புகழ்ந்தா தான் பயப்படணும். அப்போ ஏழில் உங்கள் ராசிக்கு ஏழில் சனி வருவதால், புணர்ப்பு வேலை செய்வதால் அப்போ என்ன சொல்ல போகிறோம், கொஞ்சம் திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை கொஞ்சம் செலவினங்கள் குறைத்து செய்யுங்க. ரொம்ப செலவினங்கள் வேண்டாம். இல்லை கிடக்குன்னு கோயிலுக்கு போயிருங்க. இது செஞ்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது கிரக பொருத்தம், நட்சத்திர பொருத்தம், கட்ட ரீதியான பொருத்தங்கள், கூட்டு திசை வருதா வரலையா, மூர்த்த லக்னம்ங்கிறது முக்கியம். அப்போ ஜாதக ரீதியாக பார்த்து மூர்த்த லக்னம் ஃபைனலைஸ் பண்ணியிருக்கேன். இனிதே நடக்கும். இது வளர்ச்சியான காலகட்டம், சூப்பர். அதுக்கப்புறம் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது. பொதுவாக என்னென்னா ஒரு பழமொழி, பத்தில் குரு பதவி நாசம், அவள் வேலை போயிருமா, தொழிலில் நஷ்டமாயிரும், அது அப்படி கிடையாது. பத்தில் குரு பதவி மாற்றம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ என்ன வரப்போகுதுன்னா, இப்போ இப்போ ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தால் இன்னொரு பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் வரக்கூடிய காலகட்டம். பிஸ்னஸில் ஒரு மாறுதல் ஏற்பட வாய்ப்புண்டு. அங்கே பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட பதவி, சங்கம் இந்த மாதிரி இருக்கும். அதுக்கு உங்களுக்கு பதவி யோகம் வருகிற கால சூழ்நிலை. அது ஏழாம் அதிபதி பத்தில் வருவதால் கூட்டு சம்பந்தப்பட்ட தொழில், கூட்டு கூட்டாளி வருவார்கள். கூட்டு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸில் ஆதாயம் உண்டு. அது குறிப்பாக ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் வளர்ச்சி. இடம், வீடு, எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது, காலேஜ் நடத்துகிறவங்க, இன்வெஸ்டர், டைரக்டர் அவங்களுக்கெல்லாம் சூப்பரான காலகட்டம் வந்திருக்கு. இந்த காலகட்டத்தில் ஸ்கிரிப்ட் எழுதுனாலும் சரி, டைரக்டர் தான் புகழ் பெறுகிற காலகட்டம். அது சினிமா, சனி சந்திரன் அப்படின்னா சினிமா, மீடியா, மீடியா சம்மந்த இவங்களுக்கெல்லாம் அமோகமாக இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் புது பிஸ்னஸ் கண்டிப்பாக செய்யலாம். புது வளர்ச்சிகள் பெறுகிற காலகட்டம். அஷ்டம சனி வருவதற்குள் புது புது வாய்ப்புகள் தொலாவிக்கங்க. புது புது இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டது ஒரு பிஸ்னஸை ஸ்டாண்டர்ட் பண்ணி ஒரு ரெண்டரை வருஷத்துக்குள்ளே வச்சுக்கிட்டீங்க, அது இந்த வருஷம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வருகின்ற சில வருடத்தில் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போக வேண்டிய சூழ்நிலை வரும். ஆக மொத்தம் பிஸ்னஸில் வளர்ச்சியான காலகட்டம். இப்போ வேலை, இந்த வேலை என்ற ஒரு விஷயத்தில் அமோகமாக இருக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி ஏழில் வருவதால் தன் பாவத்துக்கு இரண்டாம் பாவம் இது வளர்ச்சியை கொடுத்துரும். இப்போ வேலையில் பணம் அதிகரிக்கப் போகிறது, சம்பள உயர்வு உண்டு, வெளிநாட்டு பயணங்கள் வருகிறது, புது முயற்சிகள் ஒன்றும், அப்போ இடமாற்றம் ஏற்படும். இதெல்லாம் சொல்லிட்டே போகலாம். இவங்க இது ஆல்ரெடி திருமணமான உங்கள் மனைவிக்கு வேலை கிடைக்கும். ஏன்னா கணவன்னா உங்கள் க மனைவியாக இருந்தால் உங்கள் க கணவனுக்கு புது வேலை கிடைக்க வாய்ப்புண்டு. அப்போ வேலை என்ற ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இந்த வேலையில் நல்ல வளர்ச்சியாக இருக்கும், வெற்றி பெறுகிற சூழ்நிலை உண்டு. ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியவருக்கு புதுசாக கற்றுக்கிற வாய்ப்பு வந்தாச்சு. புதுசாக படிக்க போகிறாங்க இந்த காலகட்டத்தில். லேர்னிங். ஆறாம் இடத்தில் ராகு பகவான், பன்னிரெண்டில் கேது வந்தால் வெளிநாடு வெளிமாநிலம் யோகங்கள் உண்டு. தொலைதூரம் செல்ல வாய்ப்பு உண்டு. வேலை செய்யும் இடத்து ஃபாரின் கம்பெனியாக வந்துடும். இன்டர்நேஷ்னல் கம்பெனி, ஃபாரின் பிராண்ட் கம்பெனியாக இருக்கும். இந்தியன் பேஸ் கம்பெனியாக இருந்தால் கூட ஃபாரின் கம்பெனியாக மாறிடுவாங்க. அந்நிய முதலீடு இருக்கிற கம்பெனி அது மாதிரி வரும். சரி, இதோட முடிஞ்சுதான். ஷேர் மார்க்கெட், நிஃப்டி ஃபிஃப்டி, அது மாதிரி இடிஎஃப், இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட்லாம் ரொம்ப தான் இருக்கும். இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு நிற்பீங்க. அப்போ பொதுவாக உங்களுக்கு யோகம் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய காலகட்டம். நகை, ஆயில் சம்மந்தப்பட்ட பாருங்கள். மற்ற பேராமீட்டர்லாம் பார்க்கணும். மெடிசன் இதெல்லாம் வருதான்னு பார்த்து பண்ணணும். பொதுவாக ஒரு ஒப்பீனியன், ஜாதகர்கிட்ட ஒப்பீனியன் வாங்கிக்க வேண்டிய ராசி இந்த கன்னி ராசி. ஏன்னா ஒரு மதில் மேல் பூனை மாதிரி பயணிக்க போகிறீங்க. குரு நல்ல ஸ்தானத்தில் இருக்க போகிறார். கேது பகவான் தொந்தரவு, ராகு பகவான் தொந்தரவு விளையாச்சு, சனி ஏழில் இருக்கார். அப்போ இந்த நேரத்தில் மதில் மேல் போன மாதிரி பயணித்து கரெக்டான வழிக்கு சென்று வர வேண்டிய வாய்ப்பு உண்டு. மாணவர்களுக்கு தாங்க கோல்டன் டைம். ஏன்னா நாலாம் இட்டம் குரு பார்க்குது, ரெண்டாம் இட்டம் குரு பார்க்கறனால ஆரம்ப கல்வி, உயர்கல்வி எல்லாருக்கும் நல்ல மார்க் வரும். வளர்ச்சி இருக்கிற கால சூழ்நிலை வந்தாச்சு. உடல் எடை, உடல் சம்மந்தப்பட்ட ஹெல்த் சம்மந்தப்பட்ட நல்லா இருக்க போது உடம்பு மட்டும் கொஞ்சம் நல்லா ஒல்லியாக இருக்கிறவங்க கொஞ்சம் குண்டாவாங்கம்போ. ஆக மொத்தம் இது சூப்பராக இருக்குது. குழந்தை பாக்கியம் நல்லாயிருக்கு. ரொம்ப நாளாக குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் வருகிற சூழ்நிலை வந்தாச்சு. குழந்தை தடைகள் விலகிற சூழ்நிலை உண்டு.
குலதெய்வத்தில் காவல் தெய்வ வழிபாடுகள் சிறப்பு சேர்க்கக்கூடிய கால சூழ்நிலை உண்டு. நிறைய பேர் வந்து இப்போ தான் டைலரிங் பழகிறேன், புதுசாக கற்றுக்கிறேன், அடிக்ஷன்லேருந்து மீண்டு வரேன். அடிக்ஷன் அப்படின்னு ஒரு விஷயத்தில் இப்போ ஏதோ ஒரு அடிக்ஷன்லேருந்து மீண்டு வரக்கூடிய சூழ்நிலை ஆண் பெண் இருவருக்குமே. கடன்லேருந்து கடன் அடைச்சிடலாமா, கடன் அடைக்க முடியுமா அப்படின்லாம் அதெல்லாம் வாய்ப்பு உண்டு. காலக சூழ்நிலை இருக்குது. சரி, ஒரு சில கோயில் பரிகாரம் இருக்குது, அதை சொல்கிறேன். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து பார்க்கணும் கேள்வி எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க, உறுதி அப்பாயின்மெண்ட் தரப்படும். இப்போ ஹெல்த் வைஸ் ஹெல்த் வைஸ் இப்போ தாங்க ரொம்ப நாள் கழிச்சு பல இன்னல்கள் பல தொந்தரவுகளும் மீண்டு வரீங்க. ஹெல்த்தில் இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. ஆல்ரெடி இருக்கிற விஷயத்தை பார்த்து சின்ன சின்ன செக்கப் பண்ணிட்டா போதும். மனசு சம்மந்தப்பட்ட விஷயம், கண் சம்மந்தப்பட்ட விஷயம், இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். மன மனசுனா ஒரு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு வராமல் பார்த்துக்கோங்க. அப்புறம் கண் கண் சம்மந்தப்பட்ட செக்கப்பு இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் இல்லை. நிறைய பேர் ஹார்ட் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் வந்தவங்களுக்கு கூட இல்லைங்க பயப்படாமல் இருங்க, சின்ன செக்கப் மட்டும் போய்க்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ கேன்சர் இருக்கிறவங்க கூட மீண்டு வர வாய்ப்பு உண்டு. கேன்சர் வரைக்கும் இருக்கிறவங்க கூட கோயில் வழிபாடுகள் இதெல்லாம் பார்த்து மீண்டு வர வாய்ப்பு உண்டு. ஹெல்த்தில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, அதனால் தைரியமாக இருங்க. உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் தேவைப்படும். இங்கிலீஷ் மெடிசன் பார்த்தா கூட சித்தா, ஆயுர்வேதம் இது மாதிரி ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் வரும். ஏன்னா கேது பகவான் விலகிடுச்சு. பன்னெண்டாம் இடத்தில் கேது, பன்னெண்டாம் இடம் மருத்துவமனையை குறிக்கும். அந்த இடத்துல கேது வரும்போது ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் சித்தா, ஆயுர்வேதம், யுனானி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வர வாய்ப்பு உண்டு. அதையும் பயன்படுத்திக்கலாம். ரைட். இப்போ வேறு என்ன விஷயங்கள் பண்ணால் தடைகள் விலகும்? பொதுவாக உங்களுக்கு பது லாபாதிபதி, பொதுவாக கன்னிராசிக்கு லாபாதிபதி உண்டு. அப்போ மூத்த சகோதர சகோதரிகள் மூலம் ஆதாயம் உண்டு. சுக்கிரன் ரெண்டு எட்டு அதிபதி, அவர் நல்ல ஸ்தானத்தில் தான் பயணிக்கிறார். அவருக்கு அந்த வீட்டுக்கு குருபார்வையும் உண்டு. ரெண்டாம் வீட்டப்போ பண வருவாய்கள் அதிகரிக்கிற சூழ்நிலை உண்டு. பணத்தை சேமிக்க வேண்டிய காலகட்டம். திருமணம் நடக்காதவங்களுக்கு நடக்கிற மாதிரி டைவர்ஸ் ஆனவங்களுக்கும் நடக்கும் அந்த காலகட்டம். வாடகை வருமானம் வருகிற சூழ்நிலை உண்டு. அப்போ இப்போ தான் ப்ராப்பர்ட்டி வாங்க போகிறீங்க, ரெண்டல் விட போகிறீங்க. வாடகை வருமானம், வண்டி வாடகை இன்ட்ரெஸ்ட்டும் வந்துடும். டைரக்டர், சினிமா துறையினரில், கலைத்துறையினர் இதெல்லாம் இன்னும் வளர்ச்சி. ஏன் திருப்பி திருப்பி அதை சொல்கிறேன் அப்படின்னா இவங்களுக்கு வாய்ப்பை விட்டுறக்கூடாது, அதுக்காக தான். அப்போ இந்த காலகட்டம் கோல்டன் ஏராவாக இருக்குது, சூப்பராக பயன்படுத்திக்கங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.